YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரகாஷ்ராஜ், செல்வராகவன், எஸ்.ஜே. சூர்யா, அபர்ணா பாலமுரளி, காளிதாஸ் ஜெயராம், துஷாரா விஜயன், வரலட்சுமி சரத்குமார், சந்தீப் கிஷன் இவங்கெல்லாம் நடித்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டு தனுஷ் நடித்து டைரக்ஷன் பண்ணியிருக்க படம் தான் ராயன். அந்த படத்தோட ரிவ்யூ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தோட ப்ளஸ்ஸு மைனஸு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி தனுஷோக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தே ஆகணும். ஏன்னா ஒரு டைரக்டராக நம்ம வந்து பவர் பாண்டியை நம்ம பார்த்துருக்கோம். ஒரு அழகான ஒரு சட்டில்டான ஒரு ஃபில்மாக இருக்கும். நடிப்புலையும் பார்த்துருப்போம். அசுரன் ஒரு பெரிய ஒரு மாசான ஒரு படமாக இருக்கட்டும், திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அழகான ஒரு லவ்வபிள் பாய் அந்த மாதிரி ஒரு படமாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே தன்னோட நடிப்பை ப்ரூவ் பண்ண ஒரு ஹீரோ தனுஷ். அதனால் டைரக்ஷன் சைட்லேயும் ஒரு ஹீரோ சைட்லேயும் அவரை நம்ம வந்து குறை சொல்லவே முடியாது. பட் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு படம், அதுவும் அவரோட படம் 50th movie எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? அந்த எதிர்பார்ப்பை தனுஷ் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கிறாரா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரா. அதுக்கு தான் சொன்னேன், தனுஷுக்கு ஃபஸ்ட்டே சொல்லிட்டு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோட 50th movie எப்படி சொல்கிறது, நான் ஆல்ரெடி ஒரு ரிவ்யூவில் சொல்லியிருக்கேன், ஒரு ஃபஸ்ட் மூவி எப்படி ரொம்ப முக்கியம், அதே மாதிரி இந்த 25th 50th movie, அந்த 100th மூவிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம டாப் 10ல் இருக்கிற எந்த ஒரு பெரிய ஹீரோவுக்குமே 50th movie பெருசாக ஓடலை, அதான் உண்மை. அது ரஜினியாக இருக்கட்டும், இல்லை கமலாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு 50th movie பெருசாக போகல. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு தான் 50th movie நல்லா போச்சு. அப்புறம் அஜித்துக்கு மங்காத்தா நல்லா போச்சு. விஜய் கூட 50th movie flop தான். அப்படிங்கும்போது இந்த 50th movie Dhanush வந்து ஒரு வெற்றிமாறன் மாதிரி ஒரு டைரக்டர் கையில் கொடுத்துருக்கலாம், இல்லையா தன்னை வச்சு இயக்குன நிறைய டைரக்டர், ஹிட் கொடுத்த நிறைய டைரக்டர்கள் அவங்கள நம்பி கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்ககிட்டலாம் கொடுக்காம தானே ஒரு ஸ்க்ரீன் பிளே ரெடி பண்ணி, தானே ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி, அது தானே டைரக்ஷன் பண்ணி, தானே நடித்து, ஸோ எல்லா பொறுப்பையும் தானே எடுத்துக்கிட்டு ஒரு படத்தை எடுக்கிறாருன்னா அவருக்கு அந்த கதை மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் தன்னோட 50th movie அவரே எடுப்பார். தனுஷ் எனக்கு இந்த படத்தில் வேறு ஒரு தனுஷாக தெரிகிறாரு. எப்படி சொல்கிறது, அதாவது சிரிப்பே கிடையாது, ஒரு அமைதியான ஒரு தனுஷ். அதாவது தங்கச்சி தம்பிகளை கேர்ஃபுல்லாக கடைசி வரை கூட்டு போயிடும் அப்படின்னு. இந்த படத்தில் ஒரு நல்ல ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷுக்கு ஹீரோயின் கிடையாது, தனுஷுக்கு ஒரு டூயிட் கிடையாது. அவரோட கேரக்டர் என்னவோ அந்த லைனை விட்டு அவர் மாறலை. அவர் இப்படி தாங்கிறத ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறாரு அந்த ஸ்கிரிப்டில், அந்த ஸ்க்ரீன் பிளேயில் அவ்வளோ அழகாக எழுதியிருக்கிறாரு. தம்பி தங்கச்சி இவ்வளோதான், இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, அதனால் பிரச்சனை வராமல் ஒரு கோழி குஞ்சுகளை அடகாக்குற மாதிரி அடகாத்துக்கிட்டு இருக்கிறார். ஒரு இடத்துல ஒரு மாசான சீன், அது இன்டர்வல் பிளாக்கு, இன்டர்வலில் அல்டிமேட். நான் இந்த ரீசெண்டாக இந்த சில வருஷங்களில் நான் ரீசெண்டாக அந்த இன்டர்வல் பிளாக்கு இவ்வளோ மாசான்னு பார்த்தீங்கன்னா ஜெயிலருக்கு அப்புறம் நான் சொல்கிறதா இருந்தால் ராயன் படத்தை சொல்லுவேன். அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அல்டிமேட் சீன் அது. சான்ஸ் இல்லை. நீங்கள் ஒரு 150 ரூபா 200 டிக்கெட் கொடுக்குறீங்கன்னா அந்த ஒரு சீனுக்கு அப்படியே லம்பா கொடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு சீன். எஸ்ஜே சூர்யாவுக்கு பெருசாக இல்லை, ஏன்னா தனுஷ் அந்த படம் ஃபுல்லாகவே ஆக்குபை பண்ணுறாரு. அதாவது எல்லாருக்குமே கேரக்டர் இருக்குது, பட் வில்லனும் இவர் தான், ஹீரோ இவர் தான் அப்படிங்கிறதான் இந்த படத்தோடைய உண்மையான விஷயம். ஏன்னா எஸ்ஜே சூர்யாவே இந்த படத்தில் ஒரு சின்ன டம்மி பீஸ் தான். அதாவது தனுஷை தூண்டி விடுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சின்ன கருவி எஸ்ஜே சூர்யா, சரவணன், சந்தீப் கிஷன் இவங்கெல்லாம் வந்து தனுஷோட கோவத்தை, தனுஷை வந்து சும்மா இருக்கிறவனா, அதாவது எப்படி சொல்கிறது, சிங்கத்தை சும்மா இருக்கிற சிங்கத்தை போய் ஒரு எலி சொரியும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு தான் இந்த டீம் வேலை பார்க்குது. அப்புறம் பிரகாஷ்ராஜ் ஒரு சட்டில்டான ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப அழகாக மைண்ட் கேம் விளாடுவார். இவனை நகர்னா இங்கே இதுக்கு நகரும், இந்த பிரச்சனை பண்ணால் இந்த பிரச்சனை இங்கே வரும் அப்படிங்கிறத ஒரு பிளான் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர். ரொம்ப அடிதடிலாம் இல்லாமல் ரொம்ப சட்டலாக ஒருத்தனை ஸ்டூடெண்ட் மாஸ்டர் அப்படி சொல்கிறாப்புல நம்புற மாதிரி இருக்குது. அந்த போலீஸ் கேரக்டர் நம்புற மாதிரி இருக்குது. பெருசாக அப்படியே பஞ்ச் டைலாக்லாம் பேசலை, கத்தி பேசலை, ரொம்ப சட்டில்டாக பேசுகிறாரு. ஸோ அழகான கேரக்டர் பிரகாஷ்ராஜுக்கு. ஆனால் பிரகாஷ்ராஜை விட தான் புத்திசாலிங்கிறத தனுஷ் வந்து கிளைமேக்ஸில் ப்ரூவ் பண்ணிடுவார். பிரகாஷ்ராஜே வாவ் அப்படிங்கிற அந்த அளவுக்கான ஒரு இதாக இருக்கும். துஷாரா இந்த படத்தில் வந்து தனுஷ்க்கு தங்கச்சி அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. நம்ம நார்மலாக ஒரு தங்கச்சின்னா என்ன செய்வோம், தலை சொரிஞ்சிக்கிட்டு அண்ணன் போகிறது, அண்ணனுக்கும் தங்கச்சிக்கு ஒரு சண்டை நடக்கும் இல்லையா, ஒரு சின்ன மோதல் நடக்கும், இல்லை சிரித்து பேசுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் இது ஒரு வித்தியாசமான அண்ணன் தங்கச்சி நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த தமிழ் சினிமாவில் நம்ம பார்க்குறோமோ அப்படிங்கிற ஒரு இது எனக்கு வருது. ஏன்னா அண்ணன் வந்து ரொம்ப தங்கச்சிக்கிட்ட கொஞ்சம் பேசுகிறல, ரொம்ப சட்டில்டாக பேசுகிறாரு, ரொம்ப அமைதியாக பேசுகிறாரு. தங்கச்சியும் அப்படி தான், அண்ணன் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிற கேரக்டரு. அதாவது மற்ற ரெண்டு பேரை விட தனுஷ் மேலே ரொம்ப பாசம். தனுஷுக்கு அப்படி தான், தம்பிகளை விட தங்கச்சி மேலே அதிகமாக பாசம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல இந்த படம் உண்மையை சொல்லணும்னா ஒரு அண்ணன் தங்கச்சிக்கான ஒரு படம், அவ்வளோதான். ஒரு அண்ணனுக்கும் ஒரு தங்கச்சிக்கும் உள்ள ஒரு பாசத்தை எப்படி இந்த படத்தில் ஃபுல்லாக காட்டுறாங்க அப்படிங்கிறதான். சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம் இவங்க ரெண்டு பேரும் எப்படி சொல்கிறது, ஒரு சீன் நடக்கும், ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கும். எனக்கு இந்த விஷயத்த சொல்ல மாட்டேன். இந்த படம் பார்க்கும்போது எனக்கு இந்த கேம் ஆஃப் த்ரோன் படம் தான் ஞாபகம் வருது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் வந்து எப்போ எவன் எப்படி மாறுவானே தெரியாது. பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பான், டக்குன்னு எடுத்து குத்திடுவான். அப்போ நமக்கு ஒரு பயம் இருக்கு இல்லையா, அடுத்து இவன் சாவானோ இல்லை அவன் சாவானோ இல்லை இவன் இப்படி கெட்டவனா மாறுவானோ அவன் கெட்ட, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இந்த படத்தில் தனுஷ் ப்ளே பண்ணியிருக்காரு. நான் ட்விஸ்ட்டை உடைக்க விரும்பல. இந்த படம் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு நமக்கு கொடுக்குது. இன்டர்வலுக்கு அப்புறம், இன்டர்வல்லேருந்து ஒரு 20 நிமிஷம் கழித்து நமக்கு ட்விஸ்ட்டு பயங்கரமாக இருக்குது. அது நான் எதிர்பார்க்கல, சத்தியமாக எதிர்பார்க்கல. இப்படி இருந்த கேரக்டர் இப்படி மாறுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள், உண்மையிலே சர்ப்ரைஸ் ஆவீங்க. எனக்கு தெரிஞ்சு சப்போஸ் FDFS யாரும் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஏன்னா அதில் எல்லாருமே ரிவீல் பண்ணிடுவாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்க ரிவீல் பண்ணிடுவாங்க. ஸோ அதை பார்க்காம தயவு செஞ்சு தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். முக்கியமாக இந்த படத்தில் ஒரு சீன் இருக்கும், எஸ்ஜே சூர்யாவுக்கும் தனுஷுக்கும் ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் ஒரு சீன் வச்சுருப்பாங்க. அப்போது எஸ் ஜே சூர்யா கேப்பாப்பில், நீ தானே அதை பண்ணுன அப்படின்னு. இல்லை சார் நான் பண்ணலை, நீ தானே பண்ண சொல்லு அப்படின்னு. அதுக்கு பதிலாக தனுஷ் ஒரு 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 மிரட்டுற தோரணை ஒன்று பேசிட்டு போகும்போது எஸ் ஜே சூர்யா அப்படியே ஸ்டன்னிங்காக யோசிப்பாப்புல, அப்படியே அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுவாப்புல. அப்புறம் வந்து கேட்பான், என்னண்ணே அவனை போய் விட்டுட்டீங்க அப்படின்னு. இல்லைடா அவன் பார்க்குறான் ஆனால் என்னமோ பண்ணுறான் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கூஸ் பம்ப்ஸான ஒரு சீன் தான் அது. ரஹ்மான் சாரோட சாங் அல்டிமேட்டாக இருக்குது. நம்ம கேட்டதுக்கும் வீடியோவில் பார்த்ததுக்கும் தேட்டரில் அந்த சீனோட அந்த சாங் கேட்குறதுக்கும் வேறு லெவலில் இருக்கும். முக்கியமாக அந்த உசுரே நீ தானே அப்படிங்கும்போது பல பேர் கண்ணில் கண்ணீர் வந்திருக்கும். ஏன்னா அது ஒரு அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டுக்கான, ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்திருக்கும், துஷாரா விஜயனுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கும். அது தனுஷோட கனெக்ட் பண்ணி அந்த அந்த சாங் அப்படி வரும்போது நமக்கு அந்த கண் கலங்கும் இல்லையா, அது வேறு லெவலில் இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். ரஹ்மானோட மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஸ்டார்டிங்லேருந்து எல்லா சாங்குமே சூப்பர். அப்புறம் பீட்டர் ஹெயின் ஸ்டண்டு, நான் என்ன சொல்கிறேன், நான் மிரண்டு போய் பார்த்தேன் அந்த இன்டர்வல் ஃபைட் சீனை. கிளைமேக்ஸும் சூப்பராக இருந்துச்சு, நான் நல்லா இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த இன்டர்வல் பிளாக்ல என்ன மேஜிக் பண்ணாப்புல பீட்டர் ஹெயின், அதோட கேமராமேனும் சேர்ந்து விளாண்டுருக்கிறாரு தெரியுமா. அப்பா அந்த இன்டர்வல் பிளாக்ல எனக்கு கண்ணு எங்கிட்டு நகட்ட முடியல. அந்த ஃபைட்ஸ், அந்த ஒரு ஃபைட் சீன் வருது, அது அப்படியே கண்ணு நகட்ட முடியல. அப்படியே அந்த ரொம்ப கட் ஷாட்லாம் கிடையாது, அப்படியே கச்ச கச்ச கச்சன்னு கட்டெல்லாம் கிடையாது, ரொம்ப ஒரு ஒரு சிங்கிள் ஷாட்டாகவே அதை காட்டுவாங்க. அழகாக இருக்கும். அந்த மழை டயத்தில் மழை உள்ளே பெஞ்சிக்கிட்டு இருக்கும், அதில் ஒரு ஃபைட் சீனு அப்படியே. அதே மாதிரி கேமராமேனும் என்ன சொல்கிறது, அந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே காட்டுறதா இருக்கட்டும், அந்த லைட்டிங் வைக்கிறதா இருக்கட்டும், அந்த ஒயிட் சீன் காட்டுறதா இருக்கட்டும், முக்கியமாக தனுஷுக்கு இந்த பேக் ஷாட்டு அதை காட்டும் போது இருக்கிற ஒரு மாஸாக இருக்கட்டும், அப்புறம் அந்த ஸ்மோக் எஃபெக்ட்லேருந்து வெளியே தனுஷ் வர்றதா இருக்கட்டும், பா அற்புதம். அப்புறம் அந்த கட்டு எடிட்டிங்க்கு நம்ம பாராட்டியே ஆகணும். கட்டு அங்கங்கே அழகான கட்டாக இருக்குது. ஓவரால் இந்த படத்தில் மைனஸ்னு நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. சொல்லணும் அப்படின்னா நான் தேடி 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 கண்டுபிடிச்ச ஒரே மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனுஷுக்கு ஒரு ஆக்ஷன் நடக்கும், தனுஷை வந்து குத்திடுவாங்க. தனுஷை வந்து துஷார் ஒரு இடத்துல பதுக்கி வச்சிருப்பாங்க வில்லனுங்களுக்கு தெரியாமல். பட் அது ஒரு வருஷத்துக்கு அப்படியே பதுக்கி வச்சிருப்பாங்க. ஒரு வருஷம் எஸ் ஜே சூர்யா கண்ணில் படாமல் ஒருத்தர் அவ்வளோ பெரிய ரவுடி அதே ஊருக்குள்ளே தான் இருக்கிறாங்க, ஆனால் அவரை கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய இல்லை பெரிய மைனஸ், சின்ன மைனஸ் தான். அது பெருசாக நமக்கு மைனஸ் மாதிரி தெரியாது, இருந்தாலும் சொல்லணுமேன்னு சொல்கிறேன். அப்புறம் செல்வராகவன், தனுஷோட அண்ணன், இல்லை அண்ணனாகவே நடிச்சிருக்கிறாரு. ஸோ கடைசிவர கூட வர ஒரு நன்றி உள்ள ஒரு நண்பனாக எடுத்துக்கலாம், ஒரு வெல்விஷராக எடுத்துக்கலாம், இல்லை ஒரு அப்பாவை எடுத்துக்கலாம், இல்லை ஒரு சகோதரனாக எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அந்த கேரக்டர். பட் ஒரு ரொம்ப நன்றி உள்ள ரொம்ப பாசமுள்ள ஒரு மனுஷன். அதை நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், கிளைமேக்ஸ் வர அவர் தன்னோட பர்ஃபார்மன்ஸ்லேயும் மிரட்டி எடுத்துருப்பாரு. ஸோ நான் சொல்கிறது என்னென்னா, இந்த படத்தை FDFS review பார்க்காம தயவு செஞ்சு தேட்டரில் போய் உட்காந்து படத்தை பாருங்கள். ஒரு பக்கா மாசான ஒரு படம். எனக்கு தெரிஞ்சு தனுஷ் வந்து இந்த மாதிரி ஒரு படம் திரும்ப கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
அப்படிப்பட்ட ஒரு படம். நமக்கு பொதுவாக ஒரு படம் பார்க்கும்போது இந்த படத்தோட சீன் இங்கே இருக்குது, இந்த படத்தோட சீன் இருக்குது, இந்த படத்தோட கதை மாதிரி இருக்குது, இந்த படத்தோட கதை மாதிரி இருக்குது நமக்கு தோணும். ஏன்னா மோஸ்ட்லி நம்ம ஏதாவது குத்தம் கண்டுபிடிக்கிறது தானே படத்துக்கே போய் படம் பார்க்குறோம். ஆனால் அப்படி ஒரு சீன் கூட எனக்கு இந்த படத்தில் தோணலை. பொதுவாக ஒரு படம் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு, இல்லை ஒரு அரை மணி நேரம் கழிச்சு, இல்லை இன்டர்வலுக்கு அப்புறம் அந்த படத்தோட ஹைப் ஏறும், அப்படியே விறுவிறுன்னு ஏறும், சூடு பிடிக்குன்னு சொல்லுவாங்க. பட் இந்த படம் பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஹையில் போயிட்டுருக்கு, ஃபயர் அப்படியே எரியுது. அப்படி ஒரு படம். சம்டைம்ஸ் ஃபைட் சீன்லாம் பார்க்கும்போது நம்ம கை கால் அப்படியே ஒரு மாதிரி ஓடுது, இவன் இவன் குத்திடுவானா, இவன் இவனை குத்திடுவான்ட்டு அந்த அளவுக்கு ஒரு அல்டிமேட்டான படம். ஸோ எவ்ரி ஒன் தயவு செஞ்சு எல்லாரும் தேட்டரில் போய் இந்த படத்தை பாருங்கள். அற்புதமான படம், அட்டகாச படம், மாசான படம், தனுஷோட 50th மூவிக்கு ஒருத்தன படம். ஸோ அடுத்த ரிவ்யூவில் மீட் பண்ணலாம். பாய்.